கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எது மணவாட்டி சபை? மணவாட்டி சபை என்பது கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருந்து அவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறதான கறை திரை அற்ற சத்தியத்திற்கு சாட்சி கொடுக்கிற சபை ஆகும். கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன் என்று 2 யோவான் 1:9 எழுதியிருக்கிறபடி, மணவாட்டி சபை என்பது கிறிஸ்துவின் உபதேசத்திலே கட்டப்பட்டதாயிருக்கிறது. மணவாட்டி சபை என்பது உலகத்தால் தன்னுடைய நீதியின் வஸ்திரம் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்கிறதா இருக்கிறது. மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளாத மற்ற சபைகள் பொல்லாத உலக மார்க்கமானதும் பாபிலோனிய மார்க்கத்தின் உபதேசமாகிய சாத்தானின் வஞ்சகமான உபதேசத்தினாலே பிடிக்கப்பட்டதுமாயிருக்கிறது. இதிலிருந்து கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருப்பது மணவாட்டி சபை என்றும், பிசாசின் உபதேசத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிறதாக உள்ள சபை கள்ள சபை அல்லது பாபிலோனிய மார்க்க சபை என்றும் அறிந்து கொள்ள முடியும். பிசாசின் உபதேசம் என்ன என்று பார்ப்போமானால், ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நேர் எதிரானதாகவும் நேர் விரோதமாகவும் இருக்கின்ற எந்த உபதேசமும் பிசாசின் உபதேசமாக இருக்கின்றது. தேவன் தன்னுடைய சாயலில் சிருஷ்டித்த முதலாம் மனிதனை தேவனுடைய தோட்டமாகிய சபையிலே கொண்டு வந்து வைத்து அவனுக்கு கொடுத்த கட்டளை என்னவெனில், நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவிலே இருக்கின்ற நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டிருந்தார். ஆனால் சர்ப்பமாகிய பிசாசானவன் தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளிடத்தில் வேறு உபதேசமாகிய தன்னுடைய வஞ்சகத்தின் உபதேசத்தை புகுத்தினான் என்று பார்க்கிறோம். என்னவெனில், தேவனுடைய கட்டளைக்கு நேர் எதிராக நீங்கள் அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவதில்லை என்று சொன்னது மாத்திரமல்ல, நீங்கள் அதை புசித்தால் உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு தேவர்களைப் போல ஆவீர்கள் என்று வஞ்சகமாய் அவளுடைய இருதயத்தில் இச்சையை உண்டு பண்ணான் என்று பார்க்கிறோம். இதுவே சாத்தானின் உபதேசமாய் இருக்கிறது. அங்கே கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகிய உலகத்தினால் உண்டாகிய, அதாவது உலகத்தின் அதிபதியினால் உண்டாகிய இச்சைக்கு அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டு தேவனுடைய தோட்டமாகிய வீட்டை விட்டு விரட்டப்பட்டார்கள். ஆனாலும் மத்தேயு சுவிசேஷம் 4:1-11 வரை நாம் வாசிக்கிறபடி, நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் வனாந்தரத்திலே அந்த சாத்தானின் சோதனைகளை, வஞ்சகத்தை ஜெயித்து அந்த உலகத்தின் அதிபதியை வெட்கமடைய செய்தார் என்று பார்க்கிறோம். உலகத்தினால் வருகிற எந்த ஒரு இச்சையான காரியமும் அவரை அணுக முடியவில்லை என்று பார்க்கிறோம். காரணம், தேவனும் அவரும் ஒன்றாயிருந்தார்கள். அதுபோலவே தேவனுடைய அநாதி தீர்மானத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்டு வேறு பிரிக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்டு கொள்ளப்பட்ட நாம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய அவரிடத்தில் கூடி வருகிறவர்களாகிய நாம் மணவாட்டி சபையாய் இருக்கிறோம். மணவாட்டி சபையினிடத்தில் உலகத்தின் உபதேசமாகிய, அதாவது பிசாசின் உபதேசமாகிய தந்திரமான இச்சையை உண்டு பண்ணுகிற எந்த ஒரு மனுஷ உபதேசமும் கிரியை செய்ய முடியாது. காரணம், அந்த சபையானது கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, இப்பொழுது மணவாட்டி சபையை குறித்து உண்டான ரகசியத்தை பார்ப்போம். 1 தீமோத்தேயு 3:15-16 அப்போஸ்தலனாகிய பவுல் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிற போது, தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டில் நடக்க வேண்டியவைகளை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது. இங்கு மணவாட்டி சபை என்பது சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிற உயிருள்ள தேவனை தன்னகத்தே கொண்டுள்ளது என்று அறிகிறோம். அது மாத்திரமல்ல, அந்த சபையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வசனம் 16 அப்போஸ்தலனாகிய பவுல் விளக்குகிறதை பார்க்கிறோம். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடி மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார் என்று விளக்கமாய் எழுதியிருக்கிறபடி, எப்படி கிறிஸ்து இயேசுவினிடத்தில் தேவன் வெளிப்பட்டாரோ அப்படியே கிறிஸ்துவின் சாயலில் மாறுகிற அவருடைய பிள்ளைகளும் தன்னிடத்தில் உள்ள தேவனாகிய கர்த்தரை வெளிப்படுத்த வேண்டும். சபையில் உள்ள ஒவ்வொருவரும் தன்னிடத்தில் உள்ள பரிசுத்த ஆவியினாலே நீதியை நடப்பித்து காட்ட வேண்டும். ஆதியாகமம் 28:12 எப்படி யாக்கோபின் சொப்பனத்தில் தூதர்கள் வானத்துக்கும் பூமிக்கும் ஏறி இறங்கினார்களோ, யோவான் சுவிசேஷம் 1:51 வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்லியபடியே தேவனை இருதயத்தில் பெற்றுக்கொண்டவர்கள் மெய்யாகவே தேவ தூதர்களை காண்பார்கள். அது மாத்திரமல்ல, உண்மையுள்ள மணவாட்டி சபையார் மூலமாய் தேவன் புறஜாதிகளாகிய சகல தேசத்தார்களிடமும் சுவிசேஷம் மூலமாய் பிரசங்கிக்கப்படுகிறவராயிருக்கிறார். இவர்கள் மூலம் நடக்கும் அற்புதங்கள், அடையாளங்கள் மற்றும் சாட்சியுள்ள தங்கள் நடத்தையினால் தேவன் உலகத்தாரால் விசுவாசிக்கப்படுகிறவராயிருக்கிறார். கடைசியாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அப்போஸ்தலர் 1:9-11 வரை சொல்லப்பட்டிருக்கிறபடி எப்படி மேகத்தின் மேல் மகிமையில் ஏறி போனாரோ அதுபோலவே உலகத்தால் கறைப்படாதபடி மாசில்லாத சுத்த பக்தியாய் இருக்கிற தேவ சபையாகிய மணவாட்டி சபையும் மறுபடியும் அவர் வரும்போது மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்படுகிறதா இருக்கிறது. இதுவே தேவ பக்திக்குரிய ரகசியமாக இருக்கிறது. இதுவே தேவனுடைய சபையிலே நடக்க வேண்டிய வகையை அறிந்து கொள்ள வேண்டிய ரகசியமாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த இருதயத்திலே காத்துக்கொண்டு அவருடைய சமூகத்திலே அவருடைய சபையிலே கிறிஸ்துவின் உபதேசம் நிலைத்திருந்து கிறிஸ்துவின் வருகையிலே அவரோட கூட நாமும் மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட ஆயத்தமாவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.